சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. கேஸ் சிலிண்டர் யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு முக்கிய அறிவிப்பாக ஒரு புதிய அப்டேட் வந்து வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் பெய்ட் ப்ரமோஷன் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் எந்த மாதிரியான பிஸ்னஸ்லேருந்து எதுவாக இருந்தாலுமே நம்ம சேனலில் 250 ருபீஸ்க்கு பெய்ட் ப்ரமோஷன் பண்ணி கொடுக்குறோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க என்னோட மெயில் ஐடி இல்லைனா இன்ஸ்டாகிராமை காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இருக்க அன்றாட வாழ்க்கையில் எல்லாருமே கேஸ் சிலிண்டர் அப்படின்றது அனைவராலுமே யூஸ் பண்ணப்பட்டு வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் வணிக பயன்பாட்டிற்கு, வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய சிலிண்டர்னு சொல்லி இரண்டு வகையான சிலிண்டர்களாக பிரிச்சிருக்காங்க. வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய 14 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டரோட விலை இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 800 சில்லறைக்கு வந்து விற்பனை செய்யப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் வீட்டில் யாரெல்லாம் சிலிண்டர் வைத்து பயன்படுத்தி கொண்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு முக்கிய அப்டேட்டை அனைத்து கேஸ் ஏஜென்சி தரப்புல இருந்தும் வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு டைமே கேஸ் சிலிண்டர் அப்படின்றத நம்ம செக் பண்ணி வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பை சொல்லியிருக்காங்க டெலிவரி பர்சன்ஸ் கிட்ட இருந்து. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஒரு சிலருங்க ஒரே ஒரு சிலிண்டரை வச்சு மாற்றி மாற்றி ஃபில் பண்ணி வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு சில நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா 2 கேஸ் சிலிண்டர் வச்சுருப்பாங்க. ஒன்று காலி ஆயிடுச்சு அப்படின்னா இன்னொன்று வந்து ரீஃபில் பண்ணுறதுக்காக ரெடியாக வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களும் கட்டாயமாக இதை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இடத்துல வந்துட்டு சிலிண்டர் வெடிப்பு அப்படின்ற சம்பவம் நிகழ்ந்துட்டு வந்துட்டே இருக்குது. ஸோ இதை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுற வகையில் தான் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிலிண்டர் எக்ஸ்பயர்ட் ஆகிடுச்சா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் டெலிவரி பர்சன்ஸ் டெலிவரி பண்ணுற போது இன்கேஸ் தவறுதலாக பண்ணிடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்து வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. எக்ஸ்பயர்ட் ஆனதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு மேபி எக்ஸ்பயர்ட் ஆகிருக்கு அப்படின்னா உடனே உங்களோட சிலிண்டரை மாற்றிக்கோங்க. இல்லைனா உங்களுக்கு தான் ஆபத்து, வெடிக்கிறதுக்கான அபாயம் அதிகம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிலிண்டர் எக்ஸ்பயர்ட் ஆகிடுச்சா இல்லையா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக உங்கள் கிட்ட இருக்க சிலிண்டரோட அந்த 3 கம்பிகள் வந்து உலோக கம்பிகள் சுற்றி இருக்கும் சிலிண்டரை. ஸோ அதை பிடிச்சி தான் நம்ம தூக்கிட்டு வர மாதிரி இருக்கும். அதில் வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு B25, D23 இந்த மாதிரியான எழுத்துக்கள் வந்து அந்த உலோக கம்பிகளில் ஒன்றுத்தில் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அதை வச்சு தான் நம்ம எக்ஸ்பயர்ட் டேட் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஏயிலிருந்து டி வரையும் வந்துட்டு லெட்டர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இது ஒவ்வொன்றுமே மாதத்தை வந்து குறிக்கும். அதாவது ஏன் போட்டிருந்ததுன்னா ஜனவரி முதல் மார்ச் வரையணும், பின்னு இருக்கக்கூடியது ஏப்ரல் முதல் ஜூன் வரை, சிங்கிறது ஜூலை முதல் செப்டம்பர் வரை, டிங்கிறது அக்டோபர் முதல் டிசம்பர் வரை அப்படின்னு அதோட மாதத்தை குறிக்கும். அதுக்கு பக்கத்தில் ஐஃபன் குறியீடு போட்டு 25, 23 அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா 2025, 2023 அப்படின்ற ஆண்டை வந்து குறிக்கிறது தான் அது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ B25 அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா பிங்கிறது ஏப்ரல்லேருந்து ஜூன் வரை, 25னா 2025. ஸோ உங்களுடைய சிலிண்டர் பார்த்தீங்கன்னா ஜூன் லாஸ்ட்டு 2025ஓட லாஸ்ட்டாக நீங்கள் உபயோகிக்கணும். அதற்கு மேலே உபயோகிக்கிறீங்க அப்படின்னா அது ஆபத்து அப்படின்றத குறிக்கிறதுக்காக தான் இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் வீட்டில் எக்ஸ்பயர்ட் ஆன சிலிண்டர் இருக்குது அப்படின்னா உடனே மாற்றிக்கோங்க. உங்களுக்கு டெலிவரி பண்ணுற ஏஜென்ட் வந்து தப்பாக டெலிவரி பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றத செக் பண்ணி அதையும் வந்து வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.